யார் யா இந்த பொண்ணு சும்மா மிரட்டி எடுத்துருக்க படத்தில Kollywood வட்டாரத்தில இப்போ இந்த பொண்ணு ட்ரெண்டிங். கன்னட நடிகை ரச்சிதா ராம். கன்னடத்தில் ரச்சிதா ராமுக்கு தனி மவுசு உண்டு. சிறந்த பரதநாட்டிய கலைஞரும் கூட. பல படங்களில் ஹீரோயினாக சிறப்பு தோற்றத்தில் நடித்தவரை முதலில் வில்லியாக்கி இருக்கிறார் லோகேஷ் கனகராஜ். கூலி படத்தில் கல்யாணி கதாபாத்திரம் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்கப்பட்டு இருக்கிறது. இந்த கல்யாணி ரோலில் நடித்தவர் நடிகை ரச்சிதா ராம். கூலி படத்தில் இவருடைய நடிப்பு பாராட்டை பெற்று வருகிறது. இந்நிலையில் அவர் கூலி படத்தில் கல்யாணி வேடத்திற்காக தனக்கு கிடைத்த பாராட்டுகளுக்கு ரச்சிதா நன்றி தெரிவித்துள்ளார். கூலி படத்தில் என்னுடைய கல்யாணி கதாபாத்திரத்திற்கு கிடைத்த வரவேற்பு நம்ப முடியாத அளவிற்கு அருமையாக இருந்தது. அதற்காக நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். ட்ரோல் செய்பவர்களுக்கும் மீம்ஸ் போடுபவர்களுக்கு நன்றி. என் மீது நம்பிக்கை வைத்து இந்த வாய்ப்பை வழங்கிய லோகேஷ் கனகராஜுக்கு நன்றி. ஜாம்பவான்களுடன் பணிபுரிந்தது மறக்க முடியாத அனுபவமாக இருந்தது. ரச்சிதாராமின் சகோதரி தமிழக மக்களுக்கு நல்ல தெரிந்தவர். அவர் வேறு யாருமல்ல. அவள் நந்தினி லட்சுமி ஸ்டோர் சீரியல்களில் நடித்த நித்யா ராம். தென்னிந்தியாவில் முன்னணி சீரியல் நடிகை. உங்களுக்கு கல்யாணி கதாபாத்திரத்தில் நடித்த ரச்சிதா ராம் பற்றி கருத்துகள் சொல்லணுமா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.